அன்பு சகோதர சகோதரிகள், நாம் வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கின்றோம். அதில் எந்த கா- மாற்று கருத்தும் இல்லை. வேகமாக வளர்றனால தான் நம்ம மேலே கல்லையும் அதிகமாக வீசுறாங்க. பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சி தமிழகத்தில் மக்களுடைய மனதிலெல்லாம் போய் தங்க ஆரம்பிச்சிருச்சுங்க. எல்லா இல்லத்திலும் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் குடியிருக்கிறாங்க. எதிர்க்கட்சி நண்பர்கள் அவங்கனால மக்கள்கிட்ட போக முடியல, அவங்கனால மக்கள்கிட்ட பேச முடியல, அவங்களுடைய எந்த ஒரு திட்டமும் கூட மக்கள் பக்கத்திலேயே போகல. பிரதமர் அவர்கள் கஷ்டப்பட்டு யோசிச்சு ஒரு நடுத்தர மக்களுக்கு வாங்கக்கூடிய மருந்தினுடைய விலை குறைவா இருக்கணும் அப்படிங்கறதுக்காக பிரதம மந்திரி மருந்தகத்தை ஆரம்பிச்சாங்கன்னா, இங்க இருக்கக்கூடிய முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்களுக்கு அதுக்கு அனுமதியும் கொடுக்க மாட்டாரு. அது வந்தாங்கன்னா தடையும் போடுவாரு. அதற்கு நேற்று அவர் புதுசா முதலமைச்சர் மருந்தகம் அப்படியே காப்பி அடிச்சு அந்த மருந்தகத்தை கொண்டு வந்து, இந்த அநியாயத்தை எங்கேயாச்சும் பார்த்துருக்கீங்களா? நாங்கள் செய்தால் அது குற்றம், நாங்கள் செய்தால் மக்கள்கிட்ட போக விட மாட்டீங்க. அதே இதை எடுத்து உங்க பேர் வச்சு எங்களுக்கு சந்தோஷம் தான். உங்க பேர்ல நாச்சி பிரதமர் அவர்கள் செய்வதை மக்கள்கிட்ட போய்.